நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்களேன், கொஞ்ச நேரம் பேசலாம். பானை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களை தான் கேட்குறேன், பானை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எனக்கு பெருசாக போர்டில் வரையலாம் தெரியாது. அதாவது போர்டில் நான் வரைய தெரியாது எனக்கு. எனக்கு வரைய தெரிஞ்ச ஒரு பொருளில் ரொம்ப ஈஸியான பொருள் வந்து பானை. ஏன்னா நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் நம்மலாம் வந்து அது எண்பத்தி எட்டு நான் பிறந்த டேட் ஆஃப் பர்த்து. அந்த காலகட்டத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா தெரியும். எல்கேஜிலாம் ஏதோ எல்கேஜி மட்டும் படிச்சிட்டேன். அந்த புத்தகத்தில் பானை, அதில் தண்ணி கம்மியாக இருக்கும், காக்கா வந்து அதில் கல் போட்டு தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும்ல. சின்ன வயசில் அந்த அந்த பா பாடம் படித்ததுனால, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி எடுத்ததுனால பானை மட்டும் எனக்கு வரைய தெரியும். ஏன் பானை மட்டும் எனக்கு வரைய தெரியுதுன்றது எனக்கு இன்றைக்கி தான் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா நம்ம வரலாறே வந்து பானை வச்சு தான் முடிவு செய்கிறாங்க. அது கீழடி அகழ்வாராய்ச்சியாக இருந்தாலும் ஆதிச்சநல்லூராக இருந்தாலும் அங்கே கிடைக்கிற பானை ஓடுகள் நம்ம தமிழர் வரலாற்றை, நம் பழமையை அந்த பானை பானை தான் அதை பற்றி பேசுது. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் இல்லை? அப்புறம் தமிழர்கள் ரொம்ப நன்றி உடையவர்கள். அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்ன தெரியுமா? இப்போ நன்றிக்கு விசுவாசமாக ஒரு விலங்கை சொல்லுவாங்க. அது என்னமோ சிங்கம் புலின்னு சொன்னால் நமக்கு பெருமையாக இருக்குது. நாயின்னு சொன்னால் ரொம்ப கோவப்படுறோம். யாரை பார்த்து நாயின்னு சொன்னால் ஏன்னு தெரியல. ஒருவேளை ரொம்ப அருகாமையில் இருந்தால் அது வேல்யூ தெரியாதுன்னு நினைக்கிறேன். சிங்கம் புலி நம்ம அருகாமையில் இல்லை. ஆனால் நாயை வந்து நன்றியோடு ஒப்பிடுவாங்க. நான் சொல்கிறேன், நாயெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த ம நம்ம மனிதர்கள், அது குறிப்பாக தமிழர்கள், இந்த நன்றி மறவா பண்பில் அவங்க வேறு லெவல். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பண்டை தமிழர்களுக்கு அந்த அரிசி உணவு என்பது ரொம்ப ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு. அவங்க இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி அலுமினிய பாத்திரங்க, ஸ்டான்லெஸ் ஸ்டீலு இதிலெல்லாம் சமைக்கலை. பெரிய பானையில் தான் அரிசி பொங்கி சாப்பிட்ருக்காங்க. அப்படி அந்த பானை வந்து நமக்கு சாப்பிடக்கூடிய ஒரு உணவை அந்த பானை அதன் உள்ளேருந்து எடுத்து தான் நம்ம சாப்பிட்றோம். கடைசியில் செத்த பிறகு எனக்கு சோறு கொடுத்தல்ல, நீயே என்ன சாப்பிட்ருன்னு சொல்லி இறந்த தமிழர்களை அந்த பானையுள் வைத்து புதைக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை. முதுமக்கள் தாழின்னு சொல்கிறாங்க. பெரிய பானையில் இறந்தவர்களை உள்ளே வைத்து புதைக்கக்கூடிய அந்த ப சான்றுகள் மிக அதிகமாக ஆதிச்சநல்லூரில் கிடைக்கிறது வரலாற்று பதிவு. ஸோ அந்த வகையில் தனக்கு உணவு கொடுத்த அந்த களம், அந்த பானைக்கே மனுஷன் உணவாக மாறிட்டான்ற மாதிரி ஒரு இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். ஆனால் அதில் யோசித்து பார்த்தா ஒரு வகையில் சரியாக இருக்கிற மாதிரி எனக்கு படுது. அது தப்பாக இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள் என்ன அப்படின்னு. அதோடு நிற்கலை பானை. அந்த இறப்பு சடங்குல மூணு முறை சுற்றி வராங்க பார்த்தீங்களா? இந்த தோலில் பானையை வச்சு மூணு முறை சுற்றி வராங்க. அந்த கடைசியாக பானையை கீழே போட்டு உடச்சிட்டு திரும்பி பார்க்காம போ அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கை. அது குறிப்பிட்ட மக்கள்கிட்ட அந்த நம்பிக்கை இருக்குது. அது எந்த சாதி எதுன்னு ரொம்ப உள்ளே போக வேணாம். ஒரு இந்து சமயத்தில் அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது. பானையை கீழே போட்டு உடச்சிட்டு திரும்பி பார்க்காம போ அப்படின்னு. அதுக்கு அதில் வரக்கூடிய செய்தி என்னென்னா, அந்த பானையானது களிமண்ணை களிமண்ணிலேருந்து உருவாக்கப்பட்டு கடைசியாக அதை உடைச்சி மண்ணோடு மண்ணாகவே போயிடும். எங்கேருந்து வந்துச்சோ அங்கேயே போயிடுற மாதிரி இந்த மனுஷனும் இந்த பஞ்சபூதங்களில் அங்கேருந்து பெறப்பட்டவன் கடைசியாக அந்த இயற்கையோடு இயற்கையாக மாறக்கூடிய ஒரு நிலை. ஸோ இப்படி தமிழர்களுடைய வாழ்க்கை முறையில் இந்த நம்பிக்கைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஃபிலாசபி வந்து ரொம்ப நுட்பமானது. சாவில் மோளம் அடிப்பாங்க பாருங்களேன். நாலடியாரில் ஒரு பாட்டு இருக்கு. அந்த சாவில் மோளம் அடிக்கும்பொழுது கடைசியாக நிறுத்தும் பொழுது மூணு முறை அடித்து நிறுத்துவாங்க. அதனால் ஏன்னா அதுக்கு காரணம் வந்து, டே திருமணம் செய்து கொண்டு இந்த வாழ்க்கை இருக்கு இருக்கு இருக்குன்னு நினைத்து மகிழ்ச்சியில் வாழுறியே, இந்த வாழ்க்கை உன் கண் முன்னாடி பாரேன், ஒரு ஆளை புதைக்கிறாங்க, இந்த வாழ்க்கை இல்லை இல்லை இல்லை. இதான் அந்த பாடலின் பொருள். கணங்கொண்டு சுற்றத்தார் கல் என்று அலற பிணங்கொண்டு காட்டுய்ப்பார் மனங்கொண்டு இன்று உன் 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 என்று உரைப்பாரை தொன் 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 ஒலிக்கும் பறை. இந்த இறப்பு சடங்குல கூட பாருங்களேன் அந்த பானையினுடைய அந்த செய்தி. அப்புறம் பானை அந்த நிறம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு அப்படின்னு அந்த டெக்னாலஜியில் அவங்க மேலே கொண்டு வராங்க. ஒரு இயல்பான நிறம் இல்லாமல் கருப்பு சிவப்பு அப்படின்னு. அப்புறம் பானையை வந்து அவர்கள் வந்து அதை வெப்பப்படுத்தி, அதாவது களிமண்ணால் செய்த அந்த பானையானது கொஞ்சம் ஈரமாக இருக்கும். அந்த ஈரமாக இருக்கிற பானையை நேரடியாக எடுத்து பயன்படுத்த முடியாது. அதை ஒரு பக்குவ நிலைக்கு வெப்பப்படுத்துவாங்க. வைக்க வைக்கல்லாம் போட்டு ஒரு மூங்கில், அதாவது ஒரு கட் கட்டைகளை அடுக்கி அது கீழே வைக்கோல் போட்டு அதுக்கு மேலே பானைகளை கவுத்து அதை கொளுத்தி அந்த பானைகளை வந்து ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலைக்கு, அது எந்த அளவுக்குன்னா அந்த ஒரு கு அவர்களுக்கு தெரியும், குயவர்களுக்கு. இந்த இப்போது பீட்சாலாம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுக்கான அந்த ஃபோர் சிக்ஸ்டி செவன் டிகிரி டெம்பரேச்சர்னு அதுக்கு இப்போ பானையை நம்ம சு அது ஃபோர் சிக்ஸ்டி செவன் டெம்பரேச்சரில் ஒரு சிக்ஸ் மினிட் வந்து நம்ம சாப்பிட்ற பீட்சா வந்து ஹீட் பண்ணணும். இப்போ இந்த பானை வந்து நம்ம கொள்கலன் கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு ஃபேரன் ஹீட் வெப்பத்தில் அவங்க அந்த மெஷர்மெண்ட்லாம் வச்சுல அவங்களுக்கு தெரியும் அந்த பக்குவம். இத்தனை லேயர் பானையில் ஒரு நான்கு அடுக்காக அடுக்கி அது கீழே வைக்கோல் போட்டு கொளுத்தி ஒரு குறிப்பிட்ட நேரம் அவர்களுக்கு அந்த பானையினுடைய அந்த பதம் இப்போ பயன்படுத்தலாம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அதை கொளுத்தி அந்த வைக்கோல்லாம் வந்து அந்த நெருப்பெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் அதை ஆற விட்டுட்டு மறுபடியும் அதை நல்லா தொடச்சி அதுக்கப்புறம் அதை பயன்படுத்துவாங்க. அப்புறம் இன்னொன்று பாருங்கள், பானையை வந்து அந்த சக்கரத்தில் வச்சு அவங்க கரெக்டாக ஒரு பக்குவ நிலைக்கு எடுக்கிறாங்க பார்த்தீங்களா. அப்படி எடுக்கும் பொழுது கீழே அடிப்பக்கம் வந்து அந்த எடுக்கிற இடத்துல ஒரு துளை ஓட்டை இருக்கும். எனக்கு ஒரு சந்தேகம், எப்பறம் அந்த ஓட்டையை இவங்க அடைக்கிறாங்கன்னு பார்த்தா, அதை எடுத்து கொஞ்ச நேரம் அந்த ஈரம் வந்து கொஞ்சம் ஒரு பக்குவ நிலை, அது கொஞ்சம் ஓரளவுக்கு காய்ந்த பிறகு ஒரு கட்டையை வைத்து அந்த கட்டையில் தட்டி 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 என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த துளையாக இருக்கிற இந்த அடிப்பகுதி இப்படி துளையாக இருக்குதுன்னா இப்படி தட்டி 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 அப்படியே ஒரு ஃபினிஷிங் லேயர் கொண்டு வந்துடுறாங்க. அப்புறம் இது பானையுடைய மேல் பகுதினா கீழே கரெக்டாக அந்த க்ளோஸ் ஆகிடுது. இப்போ நம்மக்கிட்ட அந்த மாதிரி கொடுத்து தட்டி தட்டி பாருங்கன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்களேன், எப்படி களிமண்ணாக இருந்துச்சு அது கடைசியாக களிமண்ணாகவே ஆகிடும். அப்போ மண்பானை தொழில் செய்யக்கூடிய அந்த கலைஞர்களுடைய அந்த கலை என்பது எல்லோருக்கும் கை வந்த கலை கிடையாது. அது குறிப்பிட்ட அந்த குயவர் சமுதாயத்திற்கு மட்டுமே தெரிந்த ஒரு அற்புதமான நுணுக்கமான ஒரு வேலைப்பாடு. ஒரு மண், அதில் ஒரு பொருள், அந்த பொருள் உள்ள மறுபடி தண்ணி ஊற்றி அரிசி போட்டு அதை வெப்பப்படுத்தி அது மறுபடியும் நமக்கு ஒரு கம்பீரமாக ஒரு நின்று என்ன என்ன ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடு சரியாக இருக்குன்னு எடுத்து சாப்பிடுன்னு அந்த பொருள் அப்படியே நிற்கிறது மட்டும் இல்லாமல் மூணாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் வருடங்களாக மண்ணில் புதை உண்டு மீண்டும் அது அந்த உறுதிப்பாடோடு நம்மளுக்கு கிடைக்கிறது. மண், அந்த மண் அப்படி கிடைக்குதுன்னா எவ்வளோ பெரிய ஒரு கலை.
அந்த குயவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை முறையில் பெரிய பணம் ஈட்டலை, அந்த கலை அழிந்து விடக்கூடாது என்பதற்காக காலம் காலமாக தொடர்கிறார்கள். அன்பு நண்பர்களே, நீங்கள் வேறு எங்கே வேணால் பார்கிங் பண்ணுங்கள். இந்த பானை, இந்த கைவினை பொருட்கள் செய்கிறவங்ககிட்ட விலை ரொம்ப பேசாதீங்க. அந்த கலையை கலையாக பாருங்கள், அவர்களை மதிங்க. முடிஞ்சால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு அங்கீகாரம் கொடுங்க. அவங்கள பொது வெளியில் கூப்பிட்டு பேச வைங்க. கல்லூரிகளுக்கு அவங்கள சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுங்க. அவங்க பேச கூச்சப்படுவாங்க, அவங்க கூட நீங்கள் நில்லுங்க. அவங்க சொல்ல சொல்ல நீங்கள் அதை வாங்கி மாணவர்கள்ட்ட ரெண்டு மூணு விஷயம் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவங்களே பேச வந்துடுவாங்க. இது மாணவர்களுக்கு நம்ம தெரியப்படுத்தணும். வெயில் காலம், பானை ப பானையில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியாக இருந்தாலும் சரி, மோராக இருந்தாலும் சரி, அது குளிக்கிற, அதான் சொல்கிறது. டீ சாப்பிட்றீங்களா? நன்றி. குளிக்கிறதுன்னு சொல்லிட்டேன். பானையிலேருந்து குடிக்கக்கூடிய அந்த தண்ணீராக இருந்தாலும் மோராக இருந்தாலும் பானையிலேருந்து நம்மளுக்கு அந்த கரண்டி உராயிற அந்த சத்தமே நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம பொங்கல் விழா வருது. பொங்கல் விழாவில் பானை எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் மண்பானையில் பொங்கல் விற்கிற அந்த காட்சி இல்லை, இந்த உரியெலாம் அடிக்கிறாங்க பாருங்கள், அது ஒரு விளையாட்டு. சிறுவர்களுக்கான அந்த மண் மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகள், சொப்பு சாமான் சொல்கிறாங்க. அப்போது இந்த மண் என்பது இந்த மண்ணில் உள்ள மைந்தர்களுக்கே உரிய ஒரு கலை. அந்த கலைஞர்களை நாம் வணங்கி அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி அந்த கலையை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல இந்த அரசாங்கம் மேலும் அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக, அவங்க நிறைய செய்கிறாங்க அரசாங்கம், மேலும் அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக அவங்கள உங்கள் அந்த அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு குயவர்கள் என்பவர்கள் சங்ககால தமிழர்களின் மரபின் நீட்சி என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து குயவர்களை வணங்குவோம், வணங்குவோம். நன்றி, வணக்கம்.